Hello friends, welcome to Jenny Cooks. இன்றைக்கி நம்ம பர்ஃபெக்டான டீ கடை போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அரை கிலோ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வந்து பிணைஞ்சி விட்ருங்க. நல்லா வந்து உதிரியாக ஆகிற மாதிரி நல்லா வந்து பிணைஞ்சி விட்ருங்க. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சோடா சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு 100 கிராம் கடலை மாவு, 100 கிராம் அரிசி மாவு, ஒரு 25 கிராம் மைதா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இல்லாட்டி ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி லைட்டாக தொளிச்சு தொளிச்சு அந்த மாதிரி பிணைஞ்சு விடுங்க. ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிடக்கூடாது, கொஞ்சம் அப்போ தான் வந்து போண்டா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இந்த பதத்து அளவுக்கு பிணைஞ்சிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், எங்கள் அக்கா செய்கிறாங்க. பாருங்கள், மாவு பிணைஞ்சாச்சு. இப்போ ஆயில் சூடாயிருச்சு. இப்போ வந்து ஆயிலில் பொரித்து எடுத்துடலாம். ஆயில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போண்டா போடும்போது ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். போண்டாவெல்லாம் போட்டு முடிச்சதும் நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வேகும். எல்லாம் திருப்பி விட்டு இது வெந்தோடனே நம்ம இப்போ எடுத்துடலாம். நான் இப்போ வந்து அரை கிலோ பெரிய வெங்காயத்துக்கு எனக்கு ஒரு 16-17 போண்டா நல்லா பெரிய பெரிய போண்டாவும் நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி வந்தது. நீங்கள் சின்ன ஃபேமிலியாக இருந்தால் நீங்கள் வந்து மாவு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பாருங்கள், போண்டா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாயந்தரம் குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே அல்லது நீங்கள் சண்டே ஆனால் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு டீ டைமில் சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.